தேர்ச்சி 15 நிதி முகாமைத்துவம், தேர்ச்சி மட்டம் 15.3. இந்த 15.3க்குள் முதலீட்டு தீர்மானம் பார்க்க போகிறோம். இப்போ 15.1 15.2க்குள் நிதி தீர்மானம் பார்த்தோம். இன்று முதலீட்டு தீர்மானம் என்றா என்னென்று பார்க்க போகிறோம். இந்த முதலீட்டு தீர்மானம் என்றா என்னென்று கூட இறுதியாக நடைபெற்ற கூகுள் மீட் கிளாஸ் ரூமில் வடிவாக விளங்கப்படுத்திட்டேன். ஆகவே இந்த நோட்ஸ் உங்களுக்கு உடனடியாக விளங்கிவிடும். முதலீட்டு தீர்மானம் என்றால் என்ன, நிதி தீர்மானம் என்றால் என்ன? ஒரு நிறுவனத்துக்கு தேவையான நிதியினை எவ்வாறு பெற்றுக்கொள்வது தொடர்பான தீர்மானம், பெறப்பட்ட நிதியை எவ்வாறு முதலீடு செய்வது தொடர்பான தீர்மானம் முதலீட்டு தீர்மானம் என்று விளங்கப்படுத்துகிறேன். ஆகவே ஒரு நிறுவனம் தனது அக புற நிதிகளை எவ்வாறு நிறுவனத்துக்குள்ளேயோ அல்லது நிறுவனத்துக்கு வெளியேயோ எவ்வாறு முதலீடு செய்ய வேண்டும் என்ற தீர்மானங்களை எடுப்பது முதலீட்டு தீர்மானம் என்று ஏற்கனவே கூறப்பட்டதைத்தான் இங்கே நான் திருப்பி வீடியோவிலையும் சொல்லுகிறேன். இந்த முதலீட்டு தீர்மானமும் இருவகைப்படும். ஒன்று குறுங்கால முதலீட்டு தீர்மானம், நீண்டகால முதலீட்டு தீர்மானம். அவையெல்லாம் ஏற்கனவே குறுங்கால நிதி தீர்மானம், நீண்டகால நிதி தீர்மானத்தில் சொன்ன நோட்ஸ் தான். நிதியை பெற்றுக்கொள்வது நிதி தீர்மானம், நிதியை முதலீடு செய்வது முதலீட்டு தீர்மானம். நோட்ஸில் எந்தவித மாற்றமும் இல்லை, இலகுவாக வழங்கிக் கொள்ள முடியும். அடுத்த தலைப்பு முதலீட்டு தீர்மானம் ஒன்று எப்பொழுது வெற்றி அளிக்கும். என்னத்தில் முதலீடு செய்தால் அந்த நிறுவனத்துக்கு எப்ப லாபம் கிடைக்கும் என்ற முதலீட்டு தீர்மானத்தை எப்பொழுது வெற்றி அளிக்கும். ஒரு முதலீட்டு தீர்மானம் வெற்றி அளிக்கணும் என்றால் என்ன பண்பு இருக்கணும் என்றதை நாங்கள் ஒரு பந்தியில சொல்லிக்கிறேன். அந்த விடயத்தை பார்க்க விளங்கிக் கொள்ள முடியும். முதலீட்டை மேற்கொள்ளும் போது நிறுவனம் தான் பெற்ற நிதியை முதலீடு செய்கிறதற்கு போது உள்ளுக்கோ அல்லது வெளியிலேயோ நடைமுறை சொத்துக்கள் மீதோ அல்லது நடைமுறை இல்லா சொத்துக்கள் மீதோ முதலீடு செய்கின்ற போது கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயங்கள். இந்த கேள்வி அடிக்கடி வார கேள்வி, கவனம். ஒன்று, முதலீட்டுக்கான அனுகூலம். அதுல முதலீடு செய்தால் என்ன லாபம், எவ்வளவு லாபம், அப்ப முதலீட்டுக்கான அனுகூலம் தீர்மானிக்கும். இரண்டாவது முதலீட்டுக்கான இடர். அதுல முதலீடு செய்வ அந்த முதலீட்டை மேற்கொள்கின்ற போது அந்த முதலீட்டால் வரக்கூடிய இடர்கள், பிரச்சனைகள், அது தீர்மானிக்கும். மூன்றாவது திரவத்தன்மை. அந்த முதலீட்டை உடனடியாக திருப்பலாமா பணத்துக்கு அல்லது காலதாமதம் ஏற்படுமாண்ட திரவத்தன்மை. அடுத்தது சூழல் காரணி. அந்த முதலீடு செய்வதற்கான சூழல் அங்கே இருக்கா? நிறைய பேர் முதலீட்டை சூழல் காரணியை பார்க்க முதலீடு செய்து போட்டு தான் முதலீட்டில் தோக்குறவே. அந்த சூழலுக்கேற்ப முதலீட்டை செய்பவர் வெற்றி அளிப்பார். அடுத்தது நிச்சயமற்ற நிலை. அந்த முதலீட்டுக்கு வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, குறுங்காலத்தில் அந்த முதலீடு லாபத்தை உழைக்குமா, நீண்ட காலத்தில் இருக்குமா என்ற நிச்சயத்தன்மையற்ற நிலை. நிறுவன கொள்கை. அடுத்தது முதலீட்டுக்கான கிரயம். முதலீட்டை நாங்கள் வெளியிலேருந்து பெற வேணும். அந்த வெளியிலேருந்து பெறுவதென்றால் கடனுக்கான வட்டி செலுத்தணும்.
பங்குகளுக்கு பங்கு லாபம் செலுத்தணும். அவையெல்லாம் சேர்த்து நான் முதலீடு செய்ய எனக்கு அதுக்கான லாபம் கிடைக்குமாண்ட முதலீட்டுக்கான கிரயம். அடுத்தது சட்ட ரீதியாக எல்லாரும் டக்கான முதலீடு செய்யலாது, அரசாங்கத்தின் சட்ட அனுமதி பெற வேணும். அப்ப சட்ட ரீதியான நிலைமை, செயல்பாட்டு அச்சுறுத்தல்கள், போட்டியாளர்கள் அச்சுறுத்தல்கள், அரசாங்க சட்டங்கள் என்பவை முதலீடு ஒன்றை மேற்கொள்ளும் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய 10 விடயம். அவளாந்தான் 15.3. தேர்ச்சி மட்டம் 15.4. நிதி பகுப்பாய்வு. இதுதான் நான் நேற்று சொன்ன, அடிக்கடி சொன்ன அக்கவுண்டிங்கோட சம்பந்தப்பட்ட சமன்பாடுகள் வரப்போகிறது. முதலீட்டு 15.4 முதல் நிதி பகுப்பாய்வு, நிதி கூற்றுக்கள், லாப நட்ட கணக்கு 5 என்று தெரியும். நிதி பகுப்பாய்வு கூற்றுக்கள் என்பவை இதுக்குள்ள நாங்கள் படிக்க போறோம். நிதி பகுப்பாய்வு என்றால் என்ன? அப்ப இந்த நிதி பகுப்பாய்வை ரெண்டா பார்க்கிறோம். ஒன்று உள்ளக நிதி பகுப்பாய்வு, வெளியக நிதி பகுப்பாய்வு என்று பார்த்துக்கிறோம். அந்த உள்ளக வெளியக நிதிகளின் நன்மை தீமைகள் என்ன என்பதை ஆராய்வது நிதி பகுப்பாய்வு. மீண்டும் சொல்கிறேன், நிதி பகுப்பாய்வுண்டா உள்ளக வெளியக நேர் நேரல் முறை என்றெல்லாம் நாங்கள் படிச்சிருக்கிறோம். அந்த உள்ளக வெளியக நேர் நேரல் முறை அகப்புற முறைகள் என்பவற்றால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை ஆராய்வதுதான் நிதி பகுப்பாய்வு. ஆகவே உள்ளக நிதியை பெற்றுக்கொள்வதால் என்ன நன்மை என்று ஒரு தலையங்கம் வரும். உள்ளக நிதியை பெற்றுக்கொள்வதால் என்ன வரையறை என்றா தீமை என்று தெரியும், என்ன வரும். வெளியக நிதியை பெற்றுக்கொள்வதால் என்ன நன்மை, வெளியக நிதியை பெற்றுக்கொள்வதால் என்ன தீமை, நேர் நிதியை பெற்றுக்கொள்வதால் என்ன நன்மை, நேர் நிதியை பெற்றுக்கொள்வதால் என்ன தீமை, நேரில் நிதியை பெற்றுக்கொள்வதால் என்ன நன்மை, நேரில் நிதியை பெற்றுக்கொள்வதில் உள்ள தீமை. தீமை என்றது இங்கே நாங்கள் வரையறை என்று தான் சொல்லுகிறோம். குறுங்கால நிதியை பெற்றுக்கொள்வதால் என்ன நன்மை, குறுங்கால நிதியை பெற்றுக்கொள்வதால் என்ன வரையறை, நீண்டகால நிதியை பெற்றுக்கொள்வதால் என்ன நன்மை, நீண்டகால நிதியை பெற்றுக்கொள்வதால் என்ன வரையறை என்பதை இவ்வளத்தையும் ஆராய்கின்ற ஒரு தலைப்புத்தான் நிதி பகுப்பாய்வு. அக்கவுண்டிங்குக்கும் தேவை, பிஎஸ்க்கும் தேவை. ஆகவே நிதி பகுப்பாய்வு என்ன? உள்ளக வெளியக, நேர் நேரல் முறை, குறுங்கால நிதி, நீண்டகால நிதி, அவற்றின் நன்மை தீமைகளை ஆராய்வது நிதி பகுப்பாய்வு. அதுதான் 15.4 முதலாவது தலைப்பு, நிதி பகுப்பாய்வு. அடுத்து நிதி விகிதங்களை பகுப்பாய்வு செய்தல். இதுக்குள்ளதான் கணக்கீட்டு விகிதாசாரம் என்று அக்கவுண்டிங்கில் படிப்பீங்கள். அங்கேயும் நிதி விகிதாசாரம் என்று தான் சொல்றது. இங்கேயும் நாங்கள் நிதி விகிதாசார பகுப்பாய்வு என்று சொல்லுகிறோம். அந்த நிதி விகிதாசார பகுப்பாய்வுண்டா, அந்த நிதி விகிதாசார பகுப்பாய்வுண்டா என்னன்னு பார்த்தோம் என்றால், நிதி விகிதங்களை பகுப்பாய்வு செய்வதற்கு தேவைப்படுகின்ற நுட்பங்கள், அதாவது திரவ விகிதம், லாப விகிதம், செயல்பாட்டு விகிதம் என்றெல்லாம் படிக்க போறோம். அதுக்கு அந்த விகிதங்களை ஆய்வு செய்வதற்கு தேவைப்படும் பகுப்பாய்வுகள் தான் நிதி விகிதாசார பகுப்பாய்வுகள். அப்ப இந்த நிதி விகிதாசார பகுப்பாய்வுக்கு தேவையான விடயத்தில் ஒன்று நிதி கூற்றுக்கள். இந்த நிதி கூற்றண்டா என்னன்றது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஒன்று வருமான கூற்று, அதைத்தான் பேச்சு வழக்கில் லாப நட்ட கணக்குன்னு சொல்றோம். இரண்டாவது நிதி நிலவர கூற்று, அதுதான் ஐந்தொகை. மூன்றாவது காசுப்பாய்ச்சல் கூற்று என்ற நிதி நிலவர கூற்றுக்கள் மூன்று தெரியும். இந்த நிதி நிலவர கூற்றை வைத்துக் கொண்டு உருவாக்கப்படுபவைதான் நிதி விகிதாசாரங்கள். நிதி விகிதாசாரங்கள் என்பது 4 விகிதாசாரங்கள் இருக்குது. ஒன்று திரவ விகிதம், இரண்டாவது லாபத்தன்மை விகிதம், மூன்றாவது செயல்பாட்டு விகிதம், நாலாவது இணைப்பு விகிதம் என்ற 4 வீதங்கள் காணப்படுகிறது. மேலே கூறப்பட்ட அந்த 4 விடயங்களையும் இலகுவாக விளங்கிக் கொள்வதற்காக நான் என்ன செய்திருக்கிறேன் என்றால், ஒரு லாப நட்ட கணக்கு ஐந்தொகையை கற்பனை ரீதியாக எடுத்து அதிலிருந்து இந்த விகிதாசாரங்கள் எவ்வாறு கணிக்கப்படுகின்றன என்பதை பார்க்க போகிறோம். அதுக்கு நான் போட்டிருக்கிற அந்த கணக்கு 31/12/2018 ஆண்டு வரையறுக்கப்பட்ட கஜே கம்பெனியின் முடிவடைந்த ஆண்டுக்கான வருமான கூற்றும் அத்திகதியில் உள்ள நிதி நிலவர கூற்றும் என்று ஒரு லாப நட்ட கணக்கும் ஒரு ஐந்தொகையின் கணக்கு தரப்பட்டுள்ளது. உங்களுக்கு இந்த கணக்கு இலகுவாக செய்வதற்காக நான் அந்த லாப நட்ட கணக்கு ஐந்தொகை பக்கத்தில் முக்கிய பெருமானங்களை தனித்தனியாக எடுத்து காட்டியிருக்கிறேன். அவர்கள் அங்கே தரமாட்டார்கள், நான் எடுத்து காட்டுகிறேன். நடைமுறை சொத்து 1 லட்சம், நடைமுறை பொறுப்பு 50,000, திரவ சொத்து 50,000, மொத்த லாபம் 2 லட்சம், தேறிய லாபம் வரிக்கு முன் 1,45,000, வரிக்கு பின் 1 லட்சம், மொத்த விற்பனை 5 லட்சம், மொத்த சொத்து 5,50,000, உரிமை மூலதனம் 3 லட்சம், சராசரி இருப்பு என்றால் ஆரம்ப இருப்பையும் இறுதி இருப்பையும் கூட்டி ரெண்டால பிரிக்கிறண்ட முக்கியமான விடயங்களை அந்த இடம் அதில் இருந்ததால் குறிச்சிருக்கிறேனே தவிர உங்களுக்கு அங்க கணக்கில் இந்த பெருமானங்களை அப்படி தரமாட்டினும் நீங்க ஐந்தொகையிலும் லாப நட்ட கணக்கிலும் பார்த்துத்தான் எடுக்க வேண்டும். இந்த லாப நட்ட கணக்கு வரை நீங்கள் எழுதி வையுங்கள். அடுத்த வீடியோவில் நாங்கள் இந்த விகிதாசாரங்கள் ஒவ்வொன்றும் எவ்வாறு கணிக்கப்படுகின்றது என்பதை பார்க்க போகிறோம். வணக்கம். இது இந்த தொடர்ச்சி தன்னை முடியவில்லை. இதன் தொடர்ச்சி நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கின்றோம்.